அனைவருக்கும் வணக்கம். I T I Guruji fitter first year கேள்வி பதில் chapter cutting tools part three. முதல் கேள்வி, ஆக்ஸா பிளேடில் டீத் செட்டிங்கின் தேவையானது? பதில் பி ஆப்ஷன், பிளேடிற்கும் வேலை பொருளுக்கும் இடையே உராய்வை தவிர்த்தல். அடுத்த கேள்வி, தடிமன் குறைவான டியூப்களை அறுக்க மிகவும் பொருத்தமான ஆக்ஸா பிளேடின் பிச் அளவானது என்ன? பதில் A option one point eight millimetre. அடுத்த கேள்வி, செதுக்கும் நிலையில் கிளியரன்ஸ் ஆங்கிள் அமைவது இவற்றின் இடையே? பதில் பி ஆப்ஷன். அடுத்த கேள்வி, ஃப்ளாட் சிசிலின் வெட்டு முனையானது லேசான குவியமாக உருவாக்கப்பட்டிருப்பது இதற்காக? பதில் டி ஆப்ஷன். அடுத்த கேள்வி, திடமான பித்தளை உலோகங்களை அறுப்பதற்கான உகந்த ஆக்ஸா பிளேடின் பிச் அளவானது? பதில் D option one point eight millimetre. அடுத்த கேள்வி, பொதுவான பயன்பாட்டிற்குரிய ஆக்ஸா பிளேடின் ஸ்டாண்டர்டு நீளமானது என்ன? பதில் டி ஆப்ஷன் இரநூத்தம்பது மில்லிமீட்டர் அண்டு முந்நூறு மில்லிமீட்டர். அடுத்த கேள்வி, ஃபைன் பிச் டீத்துடன் கூடிய ஆக்ஸா பிளேட் அதிகம் பயன்படுவது? பதில் ஏ ஆப்ஷன் தடிமன் குறைவான உலோகங்களுக்கு. அடுத்த கேள்வி, சிங்கிள் கட் ஃபைலாக இருப்பின் அதனின் பற்கள் டீத் வெட்டப்பட்டிருக்கும் கோணமானது? பதில் ஆப்ஷன் பி ஃபைலின் மையக்கோட்டிற்கு அறுபது டிகிரியாக இருக்கும். அடுத்த கேள்வி, ஃபைலிங்கின் போது வேலை பொருளானது வைஸில் பிடிக்கப்பட வேண்டிய தகுந்த உயரமான சரியான உயரமானது? பதில் சி ஆப்ஷன் முழங்கை உயரத்தில் இருக்க வேண்டும் வயசானது. அடுத்த கேள்வி, ஒரு ரஃப் ஃபைலின் பயனானது என்ன?
பதில் பி ஆப்ஷன், மெட்டல்களை அதிக அளவில் விரைவாக குறைத்தல். ITI Guruji நன்றி, வாழ்த்துக்கள். Please subscribe.